சங்க காலத்துல நாமெல்லாம் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். நம்முடைய மூதாதையர்லாம் உலகத்திலே தோன்றிய முதல் மாந்தர் என்று சொல்வார்கள். 1526இல் பாபர் என்பவர் ஒருவர் வந்தார். இங்குள்ள இந்துக்கள் மன்னர்களும் இஸ்லாமிய மன்னர்களும் அடித்துக் கொள்வதை பார்த்த பிறகு, நாம் ஏன் வெறும் வணிகம் மட்டும் செய்ய வேண்டும், நாமளும் ஆட்சி செய்யலாம். குடியரசுத் தலைவர் தவறு செய்தாலும் சரி, ஒரு சாதாரண குடிமகன் தவறு செய்தாலும் சரி, இருவரும் தவறு செய்தால் என்ன தண்டனையோ அதேதான் உண்டு. இதெல்லாம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது என்றால் அமெரிக்க நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இந்திய அரசியலமைப்பை பற்றி பார்க்க உள்ளோம். இது நமது tnpsc பாடப்பகுதியில் 6ஆம் வகுப்பு, 11, 10ஆம் வகுப்பு, 12 இந்த பாடத்திட்டத்தெல்லாம் அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்டதுதான் இன்று நாம் இந்த வகுப்பில் பார்க்க உள்ளோம். இந்திய அரசியல் அமைப்பு என்பது சங்க காலத்திலிருந்து தொடர்புடையது. எப்படி ஒருவர் நிர்வாகம் செய்வது என்பதை பற்றி தான் இந்திய அரசியல் அமைப்பு கூறுகிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, சங்க காலத்துல நாமெல்லாம் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். நம்முடைய மூதாதையர்லாம் உலகத்திலே தோன்றிய முதல் மாந்தர் என்று சொல்வார்கள். இந்த தமிழர்கள் தான் கன்னியாகுமரி பகுதியில இருந்தாதான் சமீபத்துல கல்வெட்டுகளும் சான்றுகளும் கூறுகிறது. இதை தான் அடிப்படையாக கொண்டு நாம் நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் இடி மின்னலெல்லாம் கண்டு பயப்படுவார்கள். நிரந்தரமான வீடுகள்லாம் கிடையாது. அதே நேரத்தில் இடி மின்னலுக்கெல்லாம் ஒரு தெய்வமாகவும், மரத்தின் பயன் அறிந்ததுனாலே மரத்தை தெய்வமாகவும் வணங்கி கொண்டிருந்தனர். இந்த காலகட்டத்திலிருந்து தான் மத்திய கிழக்கு பகுதியிலிருந்தும் மத்திய ஆசியாவிலிருந்தும் ஆரியர்கள் வருகை தந்தனர். இவர்கள் வருகைக்கு பிறகு இங்குள்ள தமிழர்கள், தமிழ் இன மக்கள் இவர்களையெல்லாம் அவர்களுடைய கருத்துக்களை புகுத்தி இந்துக்கள் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். இங்கு இருந்த மரங்களை எல்லாம் அவர்களுடைய இறைவனுக்கு சேர்த்து தெய்வமாக மாற்றிவிட்டார்கள். இவர்கள் சில காலம் ஆட்சி செய்தார்கள். இவர்களுடைய காலம் ஒவ்வொரு வரலாற்று ஆசிரியர்களும் ஒன்றொன்று கூறி வருகிறார்கள். பொதுவாக சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலம் என்றால் 3250இலிருந்து 2750 என்ற கருத்து பொதுவாக வரலாற்று ஆசிரியர்களால் கருதப்பட்டு வருகிறது. இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். இதில் பல்வேறு மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். இதே நேரத்தில் தான் 1521ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானிலிருந்து முகலாயர்கள் வருகை தந்தனர். இவர்கள் வருகை தந்த பொழுது, இதற்கு முன்பு 1191 முகலாயர்கள் வருகை இருந்தது. ஆனால் அவர்கள் எதற்காக இந்தியாவிற்கு வருகை தந்தார் என்றால், இங்குள்ள இரண்டு படை வீரர்களுக்குள், அதாவது ஒருவர் மாமனார் மருமகனார் கூட இருப்பார்கள், அவர்களில் ஒருவருக்கு ஆதரவாக போர் செய்வதற்காக இங்கு வருகை தருவார்கள். அவர்கள் போர் வெற்றி பெற்ற பிறகு கொடுத்தவுடன், வெற்றி பெற்று கொடுத்த பிறகு அவர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து திருப்பி அனுப்பி விடுவார்கள். இந்த முறைதான் இருந்து வந்தது. 1526 பாபர் என்பவர் ஒருவர் வந்தார். இங்குள்ள தௌலத் கான் லோடிக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் மாமனார் மருமகனுக்கு சண்டை வரும் பொழுது இவர் தௌலத் கான் லோடிக்கு ஆதரவாக இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தார். 1521 ஏப்ரல் 26 முதலாம் பானிபட் போர். இப்ராஹிம் லோடியை தோற்கடித்த பிறகு தௌலத் கான் லோடி நினைத்து கொண்டார், பொன்னும் பொருளும் வாங்கி கொண்டு இவர் சென்று விடுவார் என்று நினைத்தார். ஆனால் அவரையும் தோற்கடித்து விட்டு டெல்லி ஆட்சியாக இவர் வந்தார். இவர்கள் ஆட்சி செய்த பகுதிதான் முகலாயர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஜஹாங்கீர் காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்று வந்தார்கள். இவர்களுடைய நோக்கம் வணிகம் செய்வதற்காகத்தான் இங்கு வந்தார்கள். இங்குள்ள இந்துக்கள் மன்னர்களும் இஸ்லாமிய மன்னர்களும் அடித்துக் கொள்வதை பார்த்த பிறகு, நாம் ஏன் வெறும் வணிகம் மட்டும் செய்ய வேண்டும், நாமளும் ஆட்சி செய்யலாம் என்ற எண்ணம் ஆங்கில, குறிப்பாக சொல்லணும் என்றால் ஐரோப்பிய நாடுகள்ல இங்கிலாந்து நாட்டிற்கு இந்த எண்ணம் தோன்றியது. இங்கிலாந்து நேரடியாக ஆட்சி 1858 வந்தது. இவர்கள் வந்தது 1542 இருந்தாலும் ஆட்சி செய்ய ஆரம்பித்தது 1858. இவர்கள் ஆட்சி செய்தார்கள். இது நடந்து கொண்டிருந்தது 1946 காலகட்டத்தில் இந்தியாவிற்கு விடுதலை தரப்போகிறோம் என்று சொன்னபோது நிறைய பேர் சிரித்தார்கள். உங்களுக்கெல்லாம் ரூல் பண்ண தெரியுமா என்று சில ஆங்கிலேய கவர்னர்கள் சொன்னதாலும் இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் jawaharlal nehru அவர்கள் நாமும் ஒரு அரசியலமைப்பை எழுத வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் அரசியலமைப்பு டிசம்பர் 9 1946 தொடங்கப்பட்டது. இந்த அரசியலமைப்பில் பார்த்தால் அப்பொழுது மாகாணங்களாக இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் சேர்ந்து மாகாணங்களாக இருந்தது. இந்த மாகாணத்திலிருந்து ஒவ்வொருவராக இணைத்து ஒரு லட்சம் உறுப்பினர்களுக்கு ஒருவர் என்று ஒரு உறுப்பினர் என்ற அடிப்படையில் மாகாண உறுப்பினர்களாம் சேர்த்து டிசம்பர் 9 1946 முதல் அரசியல் அமைப்பு, அதாவது தற்போது உள்ள டெல்லி பாராளுமன்றத்தில் தான் முதல் அரசியலமைப்பு கூட்டம் நடத்தப்பட்டது. இது போல உலகத்திலேயே அரசியலமைப்பு முக்கியமா அப்படின்னா கண்டிப்பாக வேண்டும், இதெல்லாம் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்ற ஒரு சட்ட ஒழுங்கை பற்றி கூறுவதுதான் இந்திய அரசியலமைப்பாகும். இது உலக அளவில் எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா நாடுதான் முதன் முதலில் அரசியல் அமைப்பை கொண்டு வந்தது. ஒவ்வொரு நாடுகளும் படிப்படியாக வரும் பொழுது நாமளும் இந்தியாவும் நம்மளும் முன்னேற்றமான அரசியல் அமைப்பை கொண்டு வர வேண்டும், சுதந்திரமான சமத்துவமான சகோதரத்துவமான அரசியல் வர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் எந்தெந்த நாடுகள் எல்லாம் எதெல்லாம் நன்றாக உள்ளதோ அதை எடுத்து நாம் செய்வோம் என்ற புதிய கோணத்தில்தான் டாக்டர் BR Ambedkar தலைமையில் 6 பேர் கொண்ட, இவரோட சேர்த்து 7 பேர் கொண்ட குழு இந்திய அரசியல் அமைப்பை தயாரித்தது. இந்திய அரசியல் அமைப்பு தயாரிக்கும் பொழுது பல இன்னல்களும் பிரச்சனைகளும் நடந்தாலும் ஒரு தேர வெற்றிகரமாக இந்திய அரசியல் அமைப்பை வெற்றிகரமாக நவம்பர் 26, 1949 எழுதி முடிக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26, 1949. இதேதான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய வழக்கறிஞர்கள் தினம், நேஷனல் லா டே என்றும் கடைபிடித்து வருகிறோம். இதை செயல்படுத்துவதற்கு ஒரு காரணம் என்னென்றால் ஜனவரி 26, 1950 தான் செயல்படுத்தினார்கள். ஒரு 2 மாத இடைவெளி. நிறைய பேருக்கு இது ஏன் இடைவெளி, உடனே நவம்பர் 26, 1949 இந்திய அரசியலமைப்பு எழுதப்பட்டு விட்டது, ஏற்றுக்கொண்டார்கள், அப்பொழுதே நடைமுறைப்படுத்தியிருக்கலாம் என்று தோன்றும். ஆனால் 2 மாத கால இடைவெளிக்கு காரணம் ஒரு சின்ன பிளாஷ்பேக்.
Flashback.
1929 லாகூர் செஷன், லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடந்தது. அதில் jawaharlal nehru என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜனவரி 26, 1930 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் போட்டிருந்தார். ஆனா சொல்லப்போனா அந்த ஜனவரி 26, 1930 இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கல, 47 தான் கிடைச்சது. அதனாலதான் நவம்பர் 26, 1949 அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டாலும் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் jawaharlal nehruவோட தீர்மானத்தின் காரணமாக ஜனவரி 26, 1950 குடியரசு தினம் நாம் கடைபிடிக்கிறோம். இந்த வினா அடிக்கடி தேர்வில் கேட்பார்கள். குடியரசு தினம் கடைபிடிக்க காரணமாக இருந்த காங்கிரஸ் மாநாடு எது என்ற கேள்வி அடிக்கடி கேட்பார்கள். காரணமாக இருந்தவர் யார் என்ற வினாவும் கேட்பார்கள். இதை கொஞ்சம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். வெற்றிகரமாக இந்திய அரசியலமைப்பு எழுதப்பட்டு விட்டது. எழுதும் பொழுது எத்தனை பார்ட்டுகள், எத்தனை ஷெட்யூல், எத்தனை ஆர்டிக்கல் அப்படின்லாம் பிரிச்சுட்டாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு புக் இருக்குன்னா அந்த புக்ல வந்து ஷெட்யூல் எத்தனை, பார்ட் எத்தனை, ஆர்டிக்கல் எத்தனைன்னு தனித்தனியா செக்மெண்டா பிரிக்கவும் எளிதில் எடுத்து பேசுறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்றுதான் இந்திய அரசியலமைப்பை இவ்வாறாக பிரித்தனர்.
இந்த இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் என்றால் டாக்டர் BR Ambedkar ஆவார். இந்திய அரசியல் அமைப்பின் தலைவர் என்று அழைக்கப்படுவர் யார் என்றால் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்த வினாக்கெல்லாம் அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள். இதில் பார்ட் 1 ஆர்டிகல் 1 to 4 இது எதை பற்றி கூறுகிறது என்றால் இந்தியாவில் உள்ள 28 மாநிலத்தை பற்றியும் 9 யூனியன் பிரதேசத்தை பற்றியும் கூறுகிறது. இப்பொழுது ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலத்துடன் இணைப்பதற்கோ அல்லது ஒரு மாநிலத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும், இப்பொழுது சமீபத்தில் பிரிக்கப்பட்ட ஆந்திரா தெலுங்கானா இது போல பிரிக்க வேண்டும் என்றால் மத்திய அரசிடம் அனுமதி பெற வேண்டும். இதற்கு பற்றி கூறுவதுதான் ஆர்டிகல் 1 to 4. இது வந்துங்க பார்ட் 1ல உள்ளது. அடுத்து பார்ட் 2 ஆர்டிகல் நம்பர் 5 to 11. இது யாரை பற்றி கூறுகிறது என்றால் இந்தியன் சிட்டிசன்ஷிப், இந்தியாவில் உள்ள குடிமகன்களை பற்றி கூறுகிறது. ஒரு சிட்டிசன்ஷிப்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன, சிட்டிசன்ஷிப்பா இருக்கிறதுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத பற்றிலாம் விவரமாக சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 5 to 11. 5ல இருந்து 11 வரையும் இந்தியாவில் உள்ள குடிமகன்களை பற்றி கூறக்கூடியது ஆகும். இதில் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் என்று 1955 கொண்டு வரப்பட்டது. இது ஒரு முக்கியமான வினா, இதுவும் கேட்பார்கள். அடுத்ததுங்க பார்ட் 3. இது வந்துங்க 12 to 35 fundamental rights. இது அமெரிக்கா நாட்டிலிருந்து பாரோ செய்யப்பட்ட வாங்கப்பட்டது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு சிட்டிசனும் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனுக்கான உரிமைகள் என்னென்ன, இது பற்றிலாம் சொல்வதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆகும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து 12ல இருந்து 35 வரையும் குறிப்பிடுவார்கள். இது அமெரிக்கா நாட்டிலிருந்து பெறப்பட்டது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆர்டிகல் 14 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆர்டிகல் 14 என்றால் ஈக்குவல் பிஃபோர் the லா, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். அதாவது குடியரசுத் தலைவர் தவறு செய்தாலும் சரி, ஒரு சாதாரண குடிமகன் தவறு செய்தாலும் சரி, இருவரும் தவறு செய்தால் என்ன தண்டனையோ அதேதான் உண்டு என்பதை சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 14. அடுத்ததுங்க ஆர்டிகல் 17 அன்டச்சபிலிட்டி, அபாலிசா அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை ஒழிப்பு சட்டம். இந்த உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி இவர்களை தொடக்கூடாது, இது போன்ற முறைகளெல்லாம் சட்டப்படி ஒழிக்கப்பட்டது வந்து விதி எண் 17, ஆர்டிகல் 17 ஆகும். அடுத்ததுங்க ஆர்டிகல் 18, இதுல ஏன் ஒன்னொன்னா வரிசையா சொல்கிறேன் என்றால் ஒவ்வொன்றும் முக்கியமானது ஆகும். தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய வினாக்கள். Article 18, abolition of name title. நம்முடைய பேருக்கு பிறகு ஜாதி பெயரை போட்டுக்கொள்வார்கள். இது அரசியல் கெசட்ல மட்டும் நீக்க வேண்டும் என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது நீங்கள் வீட்டு வரி வாங்குகிறீர்கள் என்றால் 1946க்கு முன்னாடி 45க்கு முன்னெல்லாம் உங்களுடைய என்ன ஜாதியோ அந்த வீட்டு உங்க பேரும் ஜாதி பேரும் சேர்ந்து இருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த பேரெல்லாம் அரசாங்கத்துடைய கெசட்ல இருந்து நீக்கப்பட்டு விட்டது. அரசாங்கத்துடைய கெசட்ல மட்டும்தான். அதே நேரத்துல நீங்க இறந்த இமயம் சரிந்ததுல எல்லாம் போட்டுக்கலாம், அதுக்கு உரிமை உண்டு. ஆனால் இது மாதிரி அரசாங்க தொடர்புடைய பத்திரங்கள், வீட்டு வரி, தொழில் வரி, இதுகெல்லாம் ஜாதி பெயர்கள் நீக்கப்பட்டது. அப்ப சில பட்டங்கள் போட்டுக்கொள்வதற்கு உரிமை உண்டு. நான் இப்ப PhD முடிச்சு டாக்டரேட் வாங்கியிருக்கேன்னா அந்த பட்டம் போட்டுக்கொள்ளலாம். பத்மஸ்ரீ விருது, பத்ம விபூஷன் விருது, பரம்வீர் சக்ரா விருது, இது போல வாங்கியிருந்த இந்த டைட்டில்கள்லாம் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. ஜாதி பெயரை மட்டும் நீக்க சொல்லி அரசோட கெஜெட்ல மட்டும் நீக்குவதற்காக இந்த ஆர்டிகல் 18 விளக்கியுள்ளது. ஆர்டிகல் 19, இது பல்வேறு சுதந்திரங்களை பற்றி கூறுகிறது. பொது இடத்தில் பேசுவதற்கு உரிமை, பொது இடங்களில் என்னுடைய கருத்துக்களை எழுதுவதற்கு உரிமை, பொது இடத்தில் கூட்டம் கூடுவதற்கு, இது போலீஸோட அனுமதியோட கூட்டம் கூடுவதற்கு உரிமையை பற்றிலாம் சொல்வது 19, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், பேச்சு உரிமை சட்டம். இது 19. இது சில நேரங்களில் நிறுத்தி வைக்கப்படும். எப்பொழுதென்றால் எமர்ஜென்சி காலம். இப்ப சமீபத்துல கொரோனா காலம் வந்தது. எனக்கு ஆர்டிகல் 19 படி பொது இடத்துல நான் பேசுறதுக்கு உரிமை என்று சொல்ல முடியாது, ஏன்னா அது எமர்ஜென்சி காலம். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ஆர்டிகல் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருவாங்க. 19 தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடிய உரிமை உள்ளது. இதுதான் அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரிவுகள் ஆகும். இதெல்லாம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது என்றால் அமெரிக்க நாடுகள்ல இருந்து எடுக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், அமெரிக்க நாட்டில் தனி மனித உரிமைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனாலதான் ambedkar அந்த நாடிலிருந்து நாமளும் எடுப்போம் என்று எடுத்தார். அடுத்தது பார்ட் 4. பார்ட் 4 அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.